எனது தேவரான சொந்த பந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். கடந்த ஒரு வருடத்திற்கு முன்னால இந்த வடகாசி அம்மன் இந்த கோவில் வந்து கொடை விழாவிற்கு என்ன மிக சிறப்பான முறையில நம்ம ஊர் மக்கள் நீங்க எல்லாரும் சேர்ந்து அழைச்சிருந்தீங்க. அந்த நேரம் நான் பல்வேறு கருத்துக்களை இந்த வளராமபுரத்துல இருந்து நிறைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருந்தேன். சமூக வலைதளங்கள்ல அந்த பதிவுகள் எல்லாம் நம்ம முக்குலத்தோர் மக்களிடையே போய் வந்து சென்றடைஞ்சது. அந்த வாழ்த்துக்கள் சொன்னதுல பாத்தீங்கன்னா இந்தியன் ஆர்மியில இருந்து இந்திய ராணுவத்திலிருந்து எண்ணற்ற இளைஞர்கள் போன் செஞ்சு வாழ்த்து சொன்னாங்க. இன்னைக்கு ராணுவம் அப்படிங்கும் போது அந்த நாட்டை பாதுகாக்கும் அப்படின்னு அர்த்தம். இந்த நாட்டை பாதுகாப்பதற்காக இந்த வளராமபுரத்துல இருந்து எண்ணற்ற இளைஞர்கள் இன்னைக்கு ராணுவத்தில் இருக்கிறத நினைச்சு நாங்களும் பெருமை அடைந்தோம். இந்த சமுதாயமும் உங்களை நினைச்சு பெருமை அடையுது. என்றென்றைக்கும் உங்களுக்கு இந்த நாடு நன்றி கடன் பட்டிருக்கு. ஒரு கிராமத்தை எடுத்துக்கிட்டோம்னா அந்த கிராமத்துல குற்றவாளிகள் வந்து அதிக பேர் இருக்காங்க அப்படிங்கிறது அந்த ஊருக்கு பெருமை கிடையாது. அந்த கிராமத்துல இருந்து எத்தனை அரசு வந்து முறை அதிகாரிகள் வந்து இருக்கிறாங்க, இன்னைக்கு காவலரா எத்தனை பேர் இருக்கிறாங்க, ராணுவத்துல எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறது தான் அந்த ஊருக்கு ஒரு பெருமை. அப்பேற்பட்ட பெருமை உங்களுக்கு வந்து வந்து கிடைச்சிருக்கு. இனி இருக்கின்ற இளைஞர்களும் அந்த பெருமையை நீங்க எல்லாம் காப்பாற்றணும்னு சொல்லி இந்த இடத்துல நான் வந்து நான் வந்து கேட்டுக்கொள்றேன். ஏன்னா நீங்க எல்லாம் வருங்காலம் நம்ம சமுதாயத்தோட பெண் பிள்ளைகளையும் நம்ம மக்களையும் ஊர் எல்லச்சாமியா நின்று நீங்க எல்லாம் காக்க வேண்டியவங்க. அதை மனசுல வச்சு உணர்ந்து நீங்க எல்லாம் செயல்படணும்னு சொல்லி நான் கேட்டுக்கொள்றேன்.